நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இளநீர் கல் ரெடி ஆயிடுச்சு. ஆ வேற லெவலில் இருக்குங்க பாருங்க. அப்படியே
சோமபானமா ப்ரோ?
அடாடா அடாடா.
ப்ரோ என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
கல் குடிக்கிறேங்க.
ஏ பொய் சொல்லாதீங்க. இந்த டைமில் எதுங்க கல்?
உண்மையாக கல் தாங்க.
கல் சீசனே முடிஞ்சிச்சு. என்ன?
இது வந்து மரத்துலேருந்து இறக்குன கல் கிடையாதுங்க.
ஆ
இளநீர் இருக்கு இல்லையா, தேங்காய் மரத்தில் இளநீர், அதில் ரெடி பண்ண பியூர் கல்.
ஆ இளநீர் எப்படிங்க கல் ரெடி பண்ண முடியும்?
அதாவது குடிச்சிட்டு இருக்கேன் பாருங்களேன், நீங்களே பாருங்க கல் எப்படி இருக்கு பாருங்க. இது தண்ணியாக இருந்தால் எப்படி இருக்குமா? பியூர் கல்லுங்க, மரத்தில் இருக்கல இளநீரில் ரெடி பண்ண கல்.
ஏங்க என்னங்க சொல்கிறீங்க?
வேணா குடிச்சு பாருங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எவ்வளோ கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஒரு போதையாக இருக்குது.
போதையாக இருக்கா?
வேற லெவலுங்க உண்மையிலேயே.
என்ன சொல்கிறீங்க? எப்படி ப்ரோ செய்கிறதா?
வேணா உங்களுக்காக வேணா செஞ்சு காமிக்கிறேன்.
ஆ
வேற லெவலில் இருக்கும். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் வச்சு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இயற்கையான பானத்தில் வந்து கொஞ்சம் போதையாகவும் இருக்கும்.
ஆ ஐயா
சரி வாங்க, வேணா செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா தனி என்ன சுப்பு வரலையா?
சுப்பு வரலைங்க, ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. உடம்பு சரியில்லை உனக்கு.
ஓ, சுப்போட வருவீங்கன்னு நினச்சேன், தனியாக வந்துருக்கீங்க.
உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் ஆ உடம்பு சரியில்லை, அதான் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
சரி, வீட்டில் தனியாக வீட்டில் செஞ்சு குடிச்சா ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு தான் தனியாக வந்து காட்டு ஊரில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டீங்க. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மர கல் கிடையாது, இளநீர் இருக்கு இல்லையா, தென்னை மரத்தில் உள்ள இளநீர், இளநீரை வச்சு எவ்வளோ சிம்பிளாக கல் ரெடி பண்ண முடியும், அதுவும் வீட்லேயே ரெடி பண்ண முடியுங்கிறத வந்து எப்படி ரெடி பண்ண முடியுங்கிறத வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இளநீயோட தண்ணியில் தான் வந்து கல் ரெடி பண்ண போகிறோம். இந்த பாட்டிலில் வந்து இந்த இளநீ தண்ணியெல்லாம் வந்து சேகரித்து தான் இதில் தான் வந்து இப்போ கல் ரெடி பண்ண போகிறோம்.
ப்ரோ இப்போ கல் ரெடி பண்ணுறீங்களா ப்ரோ? இது தப்பு இல்லையா ப்ரோ?
தப்பு கிடையாதுங்க, நம்ம வந்து கெடுதலான பொருளை வந்து சேர்க்கலைங்க. கல் ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம மரத்துலேருந்து வந்து கல் இறக்குனா தான் சட்ட சட்டப்படி வந்து குற்றம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளநீர் இருக்கு இல்லையா, இளநீர் தண்ணி சுகர் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட், அந்த பேக்கரியில் வந்து சேர்ப்பாங்க இல்லையா, அது நல்ல பொருளும் சேர்ப்பாங்க. ஈஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு வந்து விளைவுகளை வந்து ஏற்படுத்தாது. இது வந்து நம்ம உணவுப் பொருளை சேர்க்கக்கூடிய ஈஸ்ட்டை தான் இன்றைக்கி பயன்படுத்துகிறோம். இது வந்து தப்பு கிடையாது. நீங்களும் செஞ்சு வீட்டிலே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்பா ரொம்ப தண்ணி இருக்கு
ம்
ப்ரோ, ஏதாவது கேஸ் ஆகிட போகுதுங்க ப்ரோ.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம மரத்துலேருந்து ஒன்றும் இறக்கலைங்க, தேங்காய் தண்ணியிலேருந்து தான் ரெடி பண்ணுறோம்.
இப்போ என்னங்க ப்ரோ, இப்போ இளநீ தண்ணி ஊற்றிட்டீங்க, அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு லிட்டர் இளநீ தண்ணீருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால் கிலோ ஜீனியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம்.
என்னங்க ப்ரோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்களா?
ஆமாம், இதே போல் பார்த்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவே வந்து பெர்முடேஷன் ஆகிடும்.
ஆ ப்ரோ என்னங்க ப்ரோ இதுக்கு இதுக்கு பேர் என்னங்க ப்ரோ? கல்லாங்க ப்ரோ இது. இது இலை இலை
வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க. இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் முடியவே இல்லைன்னு ஸ்டார்ட் பண்ணவே இல்லைங்க. இளநீ தண்ணியில் ஜீனியை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஏகப்பட்ட இது இருக்குங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, நிறைய ப்ராசஸ் இருக்குது, அவசரப்படாதீங்க.
ப்ரோ முன்ன முன்ன செஞ்சு குடிச்சிருக்கீங்களா ப்ரோ இந்த மாதிரி?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? இப்போதான் நீங்கள் வரும்போது குடிச்சிக்கிட்டு இருந்தேன், அதை பார்த்து தான் சரி உங்களுக்காக வந்து செஞ்சு காமிக்கலாம்னு செஞ்சு காமிச்சிட்டு இருக்கேன். இப்படி கேட்குறீங்க? வேற லெவலுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை போல் வெய்ய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போனாலும் இளநீ வந்து நாற்பது ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறாங்க. நம்ம இளநீல பார்த்தீங்கன்னா அப்படின்னா சுகரையும் ஈஸ்டையும் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டுமே நல்லது தான். சுகரும் நமக்கு நல்லது தான், ஈஸ்ட்டும் நமக்கு நல்லது தான். வேற எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லை ரெடி பண்ண போகிறோம்.
ப்ரோ என்ன ப்ரோ கசகசலாம் கொட்டுறீங்க?
ஈஸ்ட்டுங்க.
ஈஸ்டா?
ம், ஈஸ்ட்டு முன்ன பண்ண பார்த்துருக்கீங்களா இல்லையா?
நான் எங்கே பார்த்துருக்கேன்.
ஐயோ, இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு கரைச்சி தான் இது பண்ணணும்.
பண்ணோம் கரைச்சி தான் இது பண்ணோம்.
ஆமாம், ஒரு ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டு சேர்த்தாச்சு.
ஆ
அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக சுகர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம்.
இப்போ எதுக்கு ப்ரோ இந்த மாதிரி ஜீனியும் ஈஸ்ட்டு
ரெண்டு ரெண்டுத்தையும் சேர்த்தா தான் பார்த்தீங்க அப்படின்னா நொதித்தலுக்கு வந்து அப்போ தான் வந்து ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகும், ஆக்டிவேட் ஆகும்.
ஆக்டிவேட் ஆகுமா? ஆ ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்குங்க
ஆமாம், ஓகே, நல்லா கரைச்சாச்சு. இதை வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ப்ரோ. இது பாய்சன் ஆகாதுங்களா?
ஆகாது ஆகாது
பாய்சன் ஆகாதுல்ல?
ஆகாது ஆகாது. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பசங்க யாருமே ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து மது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. இப்போ நம்ம செய்கிற வந்து கல் வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கும் கல்லுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதில் சேர்க்குற பொருளை பார்த்தீங்கன்னா இளநீர் சேர்க்குறோம், அதுக்கப்புறம் நம்ம ஊரை ஜீனின்னு சொல்லுவோம் இல்லையா, சுகரு, அதுக்கப்புறம் ஈஸ்ட்டு, இது மூணு தான் சேர்க்குறோம். இது வந்து மதுவோட அந்த ஆல்கஹால் கண்டென்ட்ல சேராது. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இயற்கை பானம் தான் இது. தென்னங்கல் எந்த அளவுக்கு டேஸ்ட்டு, பனங்கல் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. அடுத்த ப்ராசஸ் என்னன்னா இதோட அந்த மூடி இருக்கு இல்லையா, அதோட மூடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மூடியில் சென்டரில் வந்து சால்ட்ரிங்கை வச்சு கரெக்டாக அந்த அந்த டீப்பு போகிற அளவுக்கு ஒரு ஹோல் போட்டுக்குங்க. ஹோல் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப் இருந்துச்சு அப்படின்னா இதை போல் குளுக்கன்னு இந்த மேல் பக்கமும் அதோட அடிப்பக்கமும் பார்த்தீங்கன்னா ஏர் போகாத அளவுக்கு குளுக்கண்ணை வச்சு போட்டுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் நொதி நொதித்தல் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உள்ள உள்ள கேஸ் வந்து வெளியில போகலாம், வெளியில உள்ள காற்று வந்து உள்ள வரக்கூடாது. உள்ள வந்ததுன்னா பெர்மிடேஷன் நடக்காது, நொதித்தல் நடக்காது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் குளுக்கண்ணை வச்சு ஃபுல்லாக கேப் இல்லாமல் அடைச்சிக்கிட்டோம். இதில் நல்லா டைட்டாக மூடிக்கிட்டு இந்த டீப்பு இருக்கு இல்லையா, இந்த டீப்போட ஒரு முனைய டீப்பை பாருங்க, தண்ணி இருக்கு இல்லையா பாட்டிலில், தண்ணிக்கு அடியில் விட்டுறோம். தண்ணிக்கு கீழே கிடக்கு பாருங்க. இதோட நொதித்தல் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதோட கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் வந்து ரிலீஸ் ஆகிடும். வெளியில உள்ள காற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வராது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூபை வந்து தண்ணியில் விட்டுறோம். அப்போ தான் வந்து பாத் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ப்ராசஸ் நொதித்தல் நடக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நமக்கு தேவையான ஹோம்மேடு கல் ரெடி ஆகிடும். இந்த ப்ராசஸை பார்த்தீங்க அப்படின்னா இருபத் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், கல் போலே டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட நாற்பத்தெட்டு மணி நேரம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. அது போல் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கும் வித்தியாசம் சொன்னேன். இதையே ஒரு மாதம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நேராக சந்திரனுக்கு போயிடலாம். கல் எப்படி ரெடி பண்ணுங்கிறத வந்து காமிச்சிட்டேன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிலில் வைக்கக்கூடாது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வந்து ஒரு இருட்டான அறையில் வந்து வைக்கணும். ஏன்னா வந்து இருட்டான அறையில் நிழலில் தான் வைக்கணும். வெயிலில் வச்சா பெர்மிடேஷன் நடக்காது, நொதித்தல் நடக்காது. அதனால் வந்து இப்போ வீட்டில் வைக்க போகிறோம். இதை வீட்டில் வச்சுட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்ல போகிறோம். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இளநீர் கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க என்ன கலரில் இருக்குது பாருங்க. நொதித்தல் நடந்து ஃபுல்லாக நுர நுறையாக இருக்குது பாருங்க. இது வரைக்கும் தான் நம்ம வந்து இளநீரை ஊற்றி கல் ரெடி பண்ணணும். எது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நுர நுறையா, இதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் நுரையாவே இருக்குது பாருங்க. அதை இல்லாத இங்கே பாருங்க பெர்மெண்டேஷன் ஆகி அந்த கேஸ் வந்து எந்த அளவுக்கு பாருங்க. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல் கலரில் இருக்கு பாருங்க, நுர நுறையா கல் கலரில் இருக்கு பாருங்க. இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ண போறேன். ஆ வேற லெவல்ல இருக்குங்க பாருங்க. அப்படியே நொர நொறையா திப்ப திப்பையா இருக்கு பாருங்க.
கல் இருக்க மாதிரி இருக்குல்ல.
கல்லு போலே இருக்கும் பாருங்க. நீங்க எல்லாம் கல் வாங்கி குடிக்கும் போது, தென்னங்கல் பனங்கல் வாங்கி குடிக்கும் போது இது போல திப்ப திப்பையா இருக்கும். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நொதித்தல் கரெக்டா நடந்திருக்கு. இது மேல உள்ள அந்த திப்ப திப்பையா நுரைய பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு பெர்மிடேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத நடந்திருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இப்ப பாருங்க, இதை குடிச்சு காமிக்க போறேன். இங்க பாருங்க, அப்படியே வேற லெவல்ல இருக்குங்க.
சோமபானமா ப்ரோ?
அடாடா அடாடா, என்ன அருமையா இருக்கு. அடாடாடா, வேற மாதிரி இருக்கு. நெஞ்செல்லாம் ஒரு மாதிரியா கரிக்கிற போல இருக்கு. வேற லெவலுங்க. இந்த லாக்டவுன்ல அந்த வீட்டுல செஞ்ச அந்த கல்லு பாத்தீங்கன்னா வேற லெவல், வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு.
பாத்தீங்க அப்படின்னா இதை போல செஞ்ச கல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து குடி கொடுத்து குடிக்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க முதல்ல குடிச்சு பார்த்துட்டு சொல்ற விஷயம் என்னன்னா, எங்க வாங்குனீங்கன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு இதை வந்து நான் செஞ்சேன்னு சொன்னா கூட இல்ல நீங்க செஞ்சேன்னு சொன்னா கூட நம்பவே மாட்டாங்க. எதனால அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் கல்லா இருக்குங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையான பானம். இதுல வந்து எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸ்ட், சுகர், ஜீனி, இளநீர் தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையான பானம் தான். இதுல எதுவும் கெடுதல் கிடையாது. இந்த இதை இந்த வீடியோ பார்க்குற சின்ன பசங்களாக இருந்தால் தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. லாக்டவுனில் பெரியவங்களாக இருந்தால் ட்ரை பண்ணி குடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு கல் ரெடி பண்ணுறதா இருக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்கை தட்டி விடுங்க. லைக்கை தட்டி விட்டதோட இல்லாமல் குறிப்பாக கமெண்ட்ல மென்ஷன் பண்ணி பண்ணுங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நொங்குல கல், அடுத்தது வந்து வேற ஃப்ரூட்ஸ்ல வந்து ஒயின், இப்படி வேற வேற லெவல்ல வந்து பண்ணலான் இருக்கோம். மறக்காம வில்லேஜ் ஃபுட் சவாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப்புக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால வந்து இந்த கல் எப்படி ரெடி பண்றதுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி காமிச்சேன். இது வந்து என்னோட சேனல் கிடையாது, வில்லேஜ் ஃபுட் சவாரி. எனக்கு தனி சேனல் இருக்கு, Village Cooking Vadagal channel. அதையும் போய் பாருங்க, தரமான சம்பவமான வீடியோ இருக்கும். போல தரமான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், போய் பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.